மக்களே வணக்கங்க. நம்ம திருச்சி இருந்து ஈரோடு பேசஞ்சர்
பேலன்ஸ் அப்புறம் பேங்கிங் இன்ஃபர்மேஷன் ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா?
கரெக்டாக நாலு பதினஞ்சுக்கு கிளம்புங்க. திருச்சியிலிருந்து ஈரோடு கரூர் வழிங்க. சூப்பரான பேசஞ்சர், கூட்டம் எதுவும் இருக்காதுங்க அவ்வளோக்கும்.
பெருமையுடன் அறிமுகப்படுத்தும்
பிளாட்ஃபாரம் ரெண்டில் நிற்கிதுங்க வண்டி.
லக்ஷ்மி இப்போ சிட்டி யூனியன் பேங்க் ஆல் இன் one ஆப்ல. இன்னொரு விஷயம், இதுல ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாம். ஓடிபி இருக்கிறதுனால.
பாருங்க எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது திருச்சிராப்பள்ளி ஈரோடு வண்டி. ஃபுல் ஃப்ரீயாக இருக்குங்க இந்த வண்டி. Tiruchirappalli to Erode சிறப்பான அருமையான வண்டிங்க. எல்லா ஸ்டாப்பிலும் நின்று தாங்க போவோம். ஈரோடு வரைக்கும் இருக்கிற ஸ்டாப் எல்லா ஸ்டாப்பிலும் நின்று போவோம். டிக்கெட் சார்ஜ் ரொம்ப கம்மி, இருபது ரூபா தாங்க. கரூருக்கு இருபது ரூபா, ஈரோடுக்கு க நாற்பது ரூபா இருக்குங்க. அவ்வளோதாங்க. திருச்சியிலிருந்து கரெக்டாக நாலு பத்துக்கெல்லாம் வண்டி கிளம்பிருச்சுங்க. Tiruchirappalli to Erode பேசஞ்சர் செம்ம ட்ரெயினுங்க. வேறு லெவலு. இருபது ரூபா தாங்க கரூருக்கு. இந்த ட்ரெயின் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுங்க. பாய் பாய் திருச்சிராப்பள்ளி. உங்களுக்கு காடு தாங்க. கரெக்டாக நாலு இருபதுங்க திருச்சிராப்பள்ளி கோட்டை. மக்கள் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது, ஏறுற மாதிரி. மக்கள் வேகமாக போகுதுங்க வண்டி இப்போதான். முத்தரச நல்லூருங்க நாலு முப்பத்தி அஞ்சு.
கொஞ்சம் பாருங்க, காவேரி ஆற்றுல தண்ணி இல்லாமல் வறண்டு போய் கிடக்கு. செம்ம ஊருங்க முத்தரசநல்லூர் ஸ்டாப். அவ்வளோதாங்க, இனி வண்டி பறக்கும். இது பேசஞ்சர்னால எல்லா ஸ்டாப்லையும் நின்று போங்க, ஒரு ஒரு ஸ்டாப்பும் நிற்கும். ஆனால் அருமையான சிறப்பான வண்டி. குழந்தைங்க பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக விளாண்டுருக்கு ட்ரெயினில். பேசஞ்சர் தாங்க நம்மளுக்கெல்லாம், நார்மலான பீப்புள் பேசஞ்சர் செம்மையாக இருக்கும். Tiruchirappalli to Erode super வண்டிங்க. வந்து படுத்துக்கிட்டே ஜாலியாக போகலாம், ஃபேமிலியோடு வரலாங்க. ஆற்றுல பாருங்கள், காவேரி ஆற்றுல தண்ணியே இல்லை. இல்லை வண்டி பறக்குதுங்க, பரவாயில்லைங்க. இந்த வண்டி ஸ்பீடு போகுது ஓரளவுக்கு, நல்லாவே போகுதுங்க ஸ்பீடு. இந்த அளவுக்கு ஸ்பீடு போனாலும் ஓகேங்க. கொடுமுடி, பாசூர், ஊஞ்சலூர், இந்த புகழூர் இதெல்லாம் நின்று தாங்க போகும் கரூர் தாண்டி. கரூர் டு ஈரோடுங்க இந்த வண்டி. கரெக்டாக ஆறு மணிக்கு கரூரில் இருக்கும் இந்த வண்டி. ஈரோட்டில் நாலு மணிங்க. அங்கே போயிடும். அடுத்த காலையில் தான் வரும் இது.
நல்லா இல்ல.
நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாலு பத்து ஈரோட்டில் இருந்து, சாரிங்க நாலு பத்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து எடுப்பாங்க இந்த வண்டி. எப்பயுமே மைண்டில் வச்சுங்க, நாலு பத்து ஈவினிங் நாலு பத்து மாலைங்க. மாலை நாலு பத்துக்கு இந்த வண்டி எடுப்பாங்க திருச்சிராப்பள்ளி இருந்து. ஆறு மணி கரூர், எட்டு மணி ஈரோடு.
ஜீயபுரம் கரெக்டாக நாலு நாற்பதுங்க. ஸ்டாப்பு சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டாப்பு. ஜீயபுரம் கொடியெல்லாம் பாருங்கள் எப்படி பரவுது. சும்மா ஒரு முப்பது செகண்ட் நிற்குங்க, எடுத்துருவாங்க வண்டி. எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். சும்மா ஒரு ஜஸ்ட்டு பதினஞ்சு second.
கீழே கவனிக்க பாருங்க. பாத்தீங்களாங்க? ஓட்டுச்சுன்னா அசிங்கம் வெளுத்து முடி எந்திரிக்கும்
Trichy to Karur one way பாருங்கள். அந்த ரோடு பாருங்களேன், இத்தனை நூறு தாங்க இருக்குது. ஏ ஊருப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்கும். ஏதோ பத்துக்கு பத்து அடி ரோடு மாதிரி இருக்குது பாருங்கள், சின்ன ரோடுங்க. இந்த ரோடு போகிற இன்னும் யாருனாலுமே முடியல. அந்த ரோடை பார்த்தீங்கனாலே தெரியும், திருச்சி டு கரூர் ரோடு. மாயனூர் வரைக்கும் பைபாஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒன் வே. இந்த ஒன் வேவை யாருனாலும் மாற்ற முடியல. நைட் நேரத்துலலாம் செம்மையாக ஏறுவாங்க. ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சிறப்பான வண்டிங்க. டவுசர் இல்லாமல் பைக்கு படுறான். களி மணி நாலு ஐம்பத்தி ரெண்டுங்க. பெருகமணி ஸ்டாப்பெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்க இந்த சைடு.
ஹலோ,
வெயில் பாருங்க, பல்ல காட்டிட்டு அடிக்குது அஞ்சு மணிக்கு.
இல்லக்கா, அந்த மதியானம் ட்ரெயினை விட்டுட்டாங்கனாக்கா நாலு மணி வண்டியை பிடிச்சிருக்கலாம்க்கா. ஆ வந்துட்டு இருக்கிறக்கா. அந்த ட்ரெயின் போ விட்டுட்டோம் போயிடுச்சுன்ட்டு
நாலு ஐம்பத்தி ரெண்டு பெருகமணி ஸ்டாப் மக்களே.
ஆ ஆ ஆமாக்கா. நைட்டு எப்பொழுதுமே இருக்குது ட்ரெயின். அதே இருக்குதுக்கா. ஏழு இருபதுக்கு கரெக்டா ஏழு இருபது ஏழு இருபதுக்கு எடுத்துடுறாங்க. சரிக்கா. ஆ கேட்டு தரேக்கா.
வணக்கங்க. பெருகமணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிராசிங் விழுந்துச்சு மயிலாடுதுறை வண்டிக்காக. பெருகமணி விட்டு இப்போ வண்டி கிளம்புதுங்க. டைம் அஞ்சு பத்தாச்சுங்க.
செல்லு காமிக்கிறீங்க, எவ்வளவு விலை?
அடுத்து பெட்டவாய்த்தலை.
ஒண்ணு கூட காமிக்க மாட்டாங்கிறீங்களா? நிமிஷம் கூட கொடுக்க மாட்டான் இவன். இதுல வந்து
சிறப்பான அருமையான வண்டிங்க. ஃபேமிலியோடு வந்தால் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஜாலியாக போகலாம். அவ்வளோதாங்க, கூட்டம் இருக்காது. ஃப்ரீயாக படுத்துட்டு செல் நோண்டிட்டு பொறுமையாக போகலாங்க, சார்ஜர் போட்டு. அருமையான வண்டி.
அதுதான் இல்லைன்னா
மெயினாக டிக்கெட் சார்ஜ் ரொம்ப கம்மிங்க. ஒரு அஞ்சாறு பேர் வந்தீங்கன்னா கூட ஒரு நூற்றி இருபது ரூபா கூட முடிஞ்சிடும். இல்லாட்டி இரநூறுவா ஆகுங்க. இதே வேறு வண்டியில் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அறநூறுவா வேணும்.
போகல.
அவ்வளோதாங்க. பெட்டவாய்த்தலை, பெட்டவாய்த்தலை, குளித்தலை, சித்தலவாய், லாலாப்பேட்டை, இன்னும் நிறைய ஊர் இருக்குங்க.
அவன் தருவாங்க.
ஸ்டாப்பு ஏழு எட்டு ஸ்டாப் இருக்கும்.
அதனாலதான் எனக்கு வாங்க முடியாம வாங்காம வச்சிருக்கிறான்.
ட்ரெயின் ட்ரெயின் தானே சொன்னேன். பாரு, ட்ரெயின் வெளி வெளி பாரு.
பவுனிக்கா, ஏங்க பவுனிக்கா வேணுங்களாங்க?
களி வண்டி வந்துருச்சுங்க பெட்டவாய்த்தலை.
எவ்வளோங்க காசு? பவுனிக்கா பவுனிக்கா
கரெக்டாக அஞ்சு பன்னெண்டுங்க பெட்டவாய்த்தலை.
ஏங்க எவ்வளவு தரீங்க? ரெண்டு லட்சம் தரீங்களா? வந்து புடிச்சிட்டு போங்க வாங்க.
கரூர் வேளாளர்.
ஏ ரெண்டு லட்சம் ரூபா தராங்க பவுனிக்காவா வராங்க குடிக்க.
அப்பா இவ்வளோ தூரம் வருதுங்க கரூர் வேளாளர். பெட்டவாய்த்தலை ஸ்டாப் அஞ்சு பன்னெண்டுங்க. போயிருங்க, இன்னும் முக்கால் மணி நேரத்தில் ஓடிடும். போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடியே இருக்குது பாருங்கள். சென்னையில் பார்த்தீங்களா ஒரு டிராஃபிக் போலீஸ்காரங்க லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாங்க. அடேங்கப்பா, மஞ்சப்பையில் வாங்கினாங்க.
அடிக்ட் ஆயிட்டியா?
Number one police.
பைத்தியம் ஆயிட்டியா?
Pettavaithalai stop.
திருவாரூரா? நல்லா பாரு.
சனிக்கிழமை அன்னைக்கு எனக்கு செலவு பண்ணிட்டு
புடி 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 புடி.
அந்த மாமா ரீல்ஸ் எடுக்கிறாங்க பாரு பாப்பா,
விளக்கு போட்டாலும்
அவனுக்கா அடிச்சு
ரீல்ஸ் எடுக்கிறாங்க.
ஐயோ தட்டி விட்டுரு.
நீ போய் ரெண்டு வீடியோ
அம்மா வேண்டாம் சாமி.
டீம்னா அடிச்சு.
விளக்கு போட்டுட்டு மாட்டு கொண்டு அடிச்சுட்டு நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், நான் அந்த அமாவாசை அன்னைக்கு தாங்க நான் வாங்கினேன். பையா இந்தப்பா மாட்டுப்பா அந்த பையன்.
கொஞ்சம் பெட்ட வயத்தில் விட்டு கிளம்புதுங்க வண்டி.
எப்படி வருவா? நீ வேலைக்கு போயிருவீங்கன்னு கேக்குறியா? நாளைக்கு நீங்க போறீங்க, வீட்டுல தானே இருப்பீங்க. நாளைக்கு நீங்க போறீங்க.
அடுத்து குளித்தலை தாங்க பறக்கணி வண்டி.
பாப்பா கொஞ்ச நேரம் பாத்துட்டு போறதானா? வேற கோபம் பாப்பா.
சுரங்கப்பாதை வேலைங்க.
தூக்கு பாரு, ஜேசிபி தூக்கு.
என்னங்க
ஜேசிபி பெருசா நிக்குது பாரு, தூக்கிரு பாப்பா. ஒரு தூக்குது பாரு.
நீயும் பிடிக்க முடியாது, நானும் பிடிக்க முடியாது, யாரும் பிடிப்பாங்க தெரிஞ்சு பிள்ளைய. நின்னு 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 நின்னு
வர வர கிள்ளி கிள்ளி விக்குது.
ஹாய் மக்களே வணக்கங்க.
இங்க பாரு, இங்க பாரு,
பா டைம் அஞ்சு இருபத்தி அஞ்சு.
இங்க படுக்க சொல்றாங்க.
நம்ம ஊர் மெட்ராஸு நம்ம குளித்தலை வந்துருச்சுங்க. செம்மொழி இந்த குளித்தலையில் மட்டும் நைட்டு நிற்க மாட்டேங்குதுங்க. நின்று போச்சுன்னா மக்கள் நல்லாயிருக்கும். செம்மொழியும்
ஏங்க அது பாடு
குளித்தலைனாலே வாழைப்பழம் தாங்க.
பாரு, உன்னால நான் திட்டு வாங்குறேன்.
வாழைப்பழம் வேணுன்றவங்க குளித்தலையில் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப சீப் ரேட்டில் கிடைக்கும். அவங்களே ரொம்ப சீப் ரேட்டில் தான் கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு மேலே விலையை குறைக்காதீங்க. விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க நண்பர்களே.
அவரு நானும் ஒண்ணா.
அவங்களே சீப்பே இப்போ இருபது ரூபாய்க்கு தான் தருவாங்க. நீங்கள் அதை பத்து ரூபா கேட்பீங்க பாவம். அதனால் அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வாங்கிக்கோங்க. அவங்க எக்ஸ்ட்ராலாம் கேட்க மாட்டாங்க. அநியாய ரேட்டெல்லாம் விற்க மாட்டாங்க. ஒரு பழம் ஒரு ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க. அதில் எப்போ இருந்தாலும் பாஞ்சு பழம் மேலேயே இருக்கும் ஒரு சீப்பில்.
மேல இருந்து வரும் பாருங்கிற இவரு மேல இருந்து வரும் பாரு, இந்த பூச்சி மேல இருந்து வரும் பாரு, அப்படின்னு நஞ்சாட்டம் ஊறி வரும் பாரு. யாராவது உட்காந்து போய் அப்படியே சாஞ்சுக்கு போ. அப்ப நல்லதே சொல்லக்கூடாது.
ஒரு அளவுக்கு இருக்குங்க கூட்டம்.
போ, டக்குன்னு போ.
பாருங்க வாய்க்கால ஃபுல்லாக தண்ணி போகுது. அடுத்து லாலாப்பேட்டை.
கேளு, இவங்களுக்கு தாங்க தண்ணிக்கு பிரச்சனையே இருக்காது. ஃபுல்லாக தண்ணி குளிக்கல பிரச்சனையே இல்லைங்க. குளிக்க, துணி துவைக்க இடம், லூசு பயலு ஒருத்தன் அமனமாக நிற்கிறாங்க பைத்தியக்காரன். தண்ணி ஓரளவுக்கு அதிகமாகவே போகுதுங்க. ஏன்னா காவேரியில் தண்ணி எடுத்து விட்றதுனால. பெட்டவாய்த்தலை, குளித்தலை, லாலாப்பேட்டைங்க. இப்போ அடுத்து லாலாப்பேட்டை. காற்று பாருங்க, சரியான காற்றடிக்குது கரூர் மாவட்டத்தில். திஸ் லாலாப்பேட்டைங்க. சூப்பர் ஸ்டாப்பு இப்போ தான் கட்டியிருப்பாங்க பாருங்கள், செம்மையாக இருக்கும். காலை அஞ்சு நாற்பத்தி நாலு லாலாப்பேட்டை ஸ்டாப். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு வந்து மகாதானபுரம். சீரும் சிறப்பான வண்டி, கரூருக்கு ஏற்ற வண்டி, ஈரோடுக்கு ஏற்ற வண்டி, ஏழை மக்களுக்கு ஏற்ற வண்டிங்க. மகாதானபுரமுங்க நெக்ஸ்ட்டு. அடுத்து சித்தலவாய், அடுத்து மாயனூர், அடுத்து வீராக்கியம், அடுத்து கரூருங்க. போயிடும் ஒரு ஆறரைக்குள்ளே போயிருங்க, ஆறரை மணி ஆகும்.
சீரும் சிறப்புமான வண்டி நம்ம Tiruchirappalli to Erode சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க. நம்மளுக்கு இதே சூப்பர் ஃபாஸ்ட்டு தான். வாய்க்கால் ஃபுல்லாக தண்ணிங்க.
சாமி
காவேரியில் தண்ணி வந்தாலே கிள வாய்க்காலில் தண்ணி ஃபுல்லாக வரும். பாடு போகுது பாருங்க. போன தடவை வரப்போல்லாம் தண்ணி கொஞ்சம் கூட இல்லைங்க. இந்த தடவை போயிட்டுருக்கு தண்ணி. ரொம்ப சந்தோஷங்க. இந்த வாய்க்காலில் தண்ணி போனால் தாங்க திருச்சி மக்களுக்கு, கரூர் மக்களுக்கு தண்ணியே குடிக்க குடிக்கவும் இதே தண்ணி தான், விவசாயத்துக்கும் இதே தண்ணி தாங்க. சூப்பராக இருக்கும் தண்ணி, டிச்சு கலக்காமல் அருமையான தண்ணி. மகாதானபுரம் அஞ்சு ஐம்பது ஆச்சுங்க இங்கேயே. சவுக்கு சங்கர் மண்டே உள்ளவை போயிட்டாங்க, சொன்னோன்னே போயிட்டாங்க.
அதுதான் கேக்குறேன் அப்பா. வலிக்குது
நம்ம ஊர் வந்துடுச்சுங்க. தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுது தண்ணி, சூப்பர் தண்ணி. Super super triple A sir seven up super super seven up விளம்பரம் பாட்டு பாடிட்டு இருக்குங்க நான்.
பவனிகா, பவனிகா தண்ணிய பாரு பவனிகா, அங்க போய்
இதாங்க ஸ்டாப்பு மகாதானபுரம்.
பாப்பா உளுந்துருவ பாப்பா, பயமா இருக்கு பாப்பா.
காலை மாயனூர் வந்துருச்சுங்க. ஆறு பத்து ஆறு அஞ்சு. மாயனூர் மாயனூர் மாயனூர்.
ஏய் எந்திரிச்சு வேலை.
அருமையான சிறப்பான ஊருங்க. மீன் மீன் வந்து ரேட் அதிகம்தான், கம்மியெல்லாம் கிடைக்காது. கரூரில் என்ன ரேட்டு விற்கிதோ அதை விட இங்கே வந்து ஒரு ஐம்பது, அங்கே வந்து கிலோ இரநூறுவானா இங்கேயும் இரநூறுவா தாங்க. அங்கே வந்து நண்டு நானூறுவானா இங்கே நண்டு இரநூத்தம்பது ரூபா. ஆற்று நண்டு, அது கடல் நண்டு. அவ்வளோதாங்க மாயனூர். ஆறு மணிங்க, ஆறே கால் ஆறரைக்கெல்லாம் போயிடும்னு நினைக்கிறேங்க. ஆறரைக்கெல்லாம் போயிடும் வண்டி கரூர். மதுக்கரையை மதுக்கரை செல்லாண்டி அம்மன் கோவில் இருக்கிற இடங்க. நாவல் பழ மரம் நிறையா இருக்குது.
வேணுமா நீ மனசார கேட்கிறீங்களா? தெரியலையா?
கருப்பன்சாமி கோவிலுங்க முன்னாடி.
அவங்க உடனே எப்படி பண்ணுமா
வீராசுரா கோயிலை பூட்டியிருக்காங்கப்பா. வீராசுரா வீராசுரா வீரா வடா. மாயனூர் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. டைம் ஆறு சிக்ஸ் ஓ கிளாக். அவ்வளோதாங்க மாயனூர். மாயனூர் தாண்டி வண்டி போயிட்டுருக்குங்க. அடுத்து வீராக்கியம். வீராக்கியம் ஒரே ஸ்டாப்புங்க. அதுக்கப்புறம் கரூர் தான். ஸ்ட்ரைட் கரூர். தண்ணி நம்ம டேமில் நிறையா இருக்குங்க. மாயனூர் டேமில் நிறையா தண்ணி இருக்குது. தந்தா நானே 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 நீ நீயாய் வந்தாய் தீயில் போகலாம். கண்கள் உறங்கினாலும் கனவுகள் உறங்காது. பூவின் நிழலா புல்லாங்குழலா ஜம்முன்னு இருக்குங்க ஊர். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் மாயனூர். கரெக்டாக மணி ஆறு முப்பதுங்க. கரூர் வந்துட்டோம். ஆற்றுல தண்ணி போகுது பாருங்க. கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க, அதுதாங்க போயிட்டுருக்கு.
கணேஷ் கூப்பிட்டு அங்க போயிட்டானா?
அக்கா வியூ பாருங்கள், பிரேம் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குது. அவ்வளோதான், கரூர் கரெக்டாக ஆறு முப்பது மணி. மிஸ்ஸிங்கே கிடையாதுங்க, ஆன் டைம்.
ஆடி மாசம் சாப்பிட்டு கணேஷ்
நம்ம ஊருக்கு நம்ம வந்தாச்சுங்க. என்றுமே நம்ம கரூர்.
வந்துருச்சு கரூர். இந்த பையன் வண்டி அங்க நிக்கும் இங்க நிக்கும்.
அவுட் கேபின் கரூருங்க.
இந்த வா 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 கணேஷ்.
ஐயோ, பிளாட்ஃபாரம் நாலுங்க.